Health Tips நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்க. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போறோன்னு பார்த்தீங்கன்னா, கடலை பருப்பில் இருக்கக்கூடிய நற்குணங்கள் என்ன, அதனுடைய பயன்கள் என்ன அப்படிங்கிறத பற்றி பார்க்குறேங்க. நம்மளுடைய முன்னோர்கள் எல்லாரும் அந்த காலத்தில் சிறுதானியங்களையும் இயற்கை தாவரங்களையும் பயன்படுத்தி 90 வயசு வரைக்கும் கை கால் வலி இல்லாமல், நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக இயற்கையாக இறந்து போனாங்க. ஆனால் இந்த களி உலகத்தில் நம்மெல்லாம் என்ன பண்ணுறோன்னா, விலை உயர்ந்த பொருட்களை சாப்பிட்டாதான் அந்த பொருட்கள் நல்லதாக இருக்கும்னு நினச்சி கண்ட உணவுகளை எல்லாம் வாங்கி சாப்பிட்டு நம்மளுடைய உடலை கெடுத்து வச்சிருக்கோம். தயவு செய்து இனியாவது நம்ம உடலை புரிஞ்சு நடந்துக்கோணுங்க. உடலுக்கு எந்த உணவு ஒத்துக்குமோ அந்த உணவை சாப்பிடுங்க. அதுவும் சத்தான உணவுகளா தேடி தேடி சாப்பிடுங்க. நம்ம சம்பாதிக்கிற பணம் எதுக்காகங்க? சாப்பிட்ற சாப்பாட்டுக்கும் உடுத்த உடைக்குமாக தாங்க சம்பாதிக்கிறோம். அதை விட்டு போட்டு பணங்காசு சேர்த்து சேர்த்து வச்சு என்னங்க பண்ண போறோம்? சாப்பிடக்கூடிய உணவுகள் நல்ல உணவா இருக்குதா அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு சத்தான உணவுகளை, ஆரோக்கியமான உணவுகளை உடலுக்கு எடுத்துக்கிட்டா மட்டும்தான் நம்ம நோய் நொடி இல்லாம ஆரோக்கியமா இருக்க முடியுங்க. கடலை பருப்புல புரத சத்து, நார் சத்து, வைட்டமின்கள் எல்லாம் இருக்குதுங்க. என்னங்க நீங்க கடலை பருப்பு பத்தி பேசுறேன்னு சொல்லிட்டு முன்னோர்கள் அப்படின்லாம் சொல்லி பேசிட்டு இருக்கீங்களே வீடியோல அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க நேயர்களே. நம்மளுடைய வாழ்க்கையும் நம்மளுடைய மனசு எல்லாமே நம்மளுடைய உடலை பொறுத்துதாங்க. உடல் ஆரோக்கியமா இருந்தா மட்டும்தான் நம்ம வாழ்க்கையில நடக்கக்கூடிய அனைத்து விஷயங்களையும் ஃபேஸ் பண்ண முடியுங்க. இன்ப துன்பங்கள் கலந்தது தாங்க வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில எவ்வளவு கஷ்டம் வந்தாலும், எவ்வளவு துன்பம் வந்தாலும், வலி வேதனை வந்தாலும் உடலை மட்டும் கவனமா பார்த்துக்கணுங்க. எல்லா பிரச்சனைக்கான தீர்வை மறுபடி தேடிக்கலாம். ஆனா உடலின் ஆரோக்கியம் இப்ப கெட்டு போயிருச்சுன்னு வச்சுக்க, அப்புறம் ஒரேடியா முடிஞ்சதுதான். உடலை பத்திரமா பாதுகாத்து வச்சுக்கோங்க. உங்களுடைய உடலின் பாதுகாப்பு உங்க கையில தாங்க இருக்கு. கடலை பருப்பில் இருக்கக்கூடிய சத்துக்கள் எலும்புகளை பழுப்படுத்த உதவுதுங்க. உடலின் வளர்ச்சிக்கு தேவையான புரத சத்து இதுல இருக்குதுங்க. அசைவ உணவு சாப்பிட்றவங்க அதிக அளவுல கடலை பருப்பை உணவுல எடுத்துக்கோங்க. உங்களுடைய எலும்புகள் ஆரோக்கியமாக இருக்குங்க. அடுத்த ஹெல்த் டிப்ஸ்ல நம்ம சந்திக்கலாங்க. நன்றி, வணக்கங்க.